ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு போகி பண்டிகை. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நம்மளுடைய வீடு வாசலில், நிலைவாசலில் நம்ம கட்டணும். இதுக்கு பேர் தான் காப்பு கட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காப்பு கட்டுதல் அப்படின்னா பஞ்ச இலைகளை கொண்டு இந்த காப்பு கட்டுதல் தோரணமானது நம்ம வீடு வாசலில் கட்டணும். இது ஏன் கட்டுறோம் அப்படின்னா, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த மூன்று மாதங்களில் மழை, பனி நிறைய நம்ம சந்திச்சிருப்போம். ஸோ தை மாதத்துக்கு அப்புறம் வெப்பநிலை ஆரம்பிக்கும் அப்படின்றதுனால அந்த ஈரப்பதமானது தை மாதங்களில் ஒரு பகுதியாகவே இருக்கும் அப்படின்றதுனால இதனால் காலரா தொற்று அதெல்லாம் ஏற்படும் அப்படின்றதுக்காக தான் நம்மளுடைய நிலைவாசல் படியில் இந்தமான இந்த இந்த மூலிகை இலைகள்லாம் நம்ம கட்டிட்டு பூ விஷப்பூச்சிகள் விஷச்சந்துக்கள்லாம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் கிராமங்கள்லையுமே இந்த விஷயத்தை செய்வாங்க. இப்போ கிராமங்களில் மட்டும் இல்லாமல் சிட்டிலையுமே இதெல்லாமே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிட்டிலையுமே எல்லாருடைய வாசல்லையுமே இதை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
பா, என் ஃபோனை யூஸ் பண்ணிக்கப்பா வீடியோக்கு.
வேப்ப இலை, மா இலை, ஆவாரம்பூ, பிரண்டை, பூலாங்கிழங்கு பூ, சிறு பிள்ளைப்பூ, தும்பைப்பூ, துளசி அப்படின்னு உங்களுக்கு எது கிடைக்கிதோ நீங்கள் வாங்கி நாளைக்கு நிலைவாசலில் போகி பண்டிகை அன்னைக்கு ஒன்று பிரம்ம முகூர்த்தத்தில் கட்டுங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு திங்கட்கிழமை ராகுகாலம் யமகண்டம் எதுவுமே இல்லாத நேரத்தில் கூட நீங்கள் இதுக்கப்புறம் வாங்கி கூட நீங்கள் வந்து கட்டலாம். அப்படியே கட்ட முடியல, லேட்டாக கிடைச்சிது அப்படின்னா கூட பொங்கல் அன்னைக்கு காலையில் கூட நீங்கள் இந்த தோரணத்தை நீங்கள் கட்டலாம். இது எதனால் கட்டுறாங்க அப்படின்னா நமக்கு மட்டும் இல்லாமல் கால்நடைகளுக்குமே இந்த தோ காலரெல்லாம் பரவக்கூடாது அப்படின்றதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் தை மாதம் நெல் அறுவடை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் விவசாயிகள் எல்லாமே அந்த ஒரு வருடத்துக்கான நெல் எல்லாமே சேமித்து வச்சுருப்பாங்க. அதுலேயுமே பூச்சி இதெல்லாம் பிடிக்கக்கூடாது, மூட்டை பூச்சி இதெல்லாமே இந்த விஷஜந்துக்கள்லாம் சேரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இது ஒரு முன்னெச்சரிக்கையாக இது ஒரு காப்பு கட்டுதல் அப்படின்றது. கட்டினா இதெல்லாம் வராது அப்படின்றதுனால ஒரு நம்பிக்கையும் கூட. ஸோ கண்டிப்பாக இது கிடைச்சதுன்னா நீங்கள் எல்லாருமே வாங்கி கட்டுங்க.
பா, என் ஃபோனை யூஸ் பண்ணிக்கப்பா வீடியோக்கு.
உங்ககிட்ட என்ன இலை கிடைக்குதோ அதை வாங்கி அட்லீஸ்ட் வேப்ப இலை, மா இலை, இந்த துளசி இதை மூணுமாவது நீங்கள் கட்டுங்க. ரொம்பவுமே விசேஷமானது.